என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, Rehoboth Vincent என்கிற யூடியூப் சேனலை தொடர்ந்து பாருங்கள். ஒவ்வொரு நாளும் என்னுடைய சொந்த பாடல்களை நான் பாடிக்கொண்டிருக்கிறேன். தொடர்ந்து கேளுங்க. உங்களுடைய சபைகளிலும் பாடுங்க. கர்த்தர் உங்களை 1000 மடங்கு ஆசீர்வதிப்பாராக. ஆமென். பிரைஸ் சொல்லலாம். நீர்தானையா, நீர்தானையா, நீர்தானே என்னோட சொந்தம். நீர்தானையா, நீர்தானையா, நீர்தானே என்னோட பந்தம். நீர்தானையா, நீர்தானையா, நீர்தானே என்னோட சொந்தம். நீர்தானையா, நீர்தானையா, நீர்தானே என்னோட பந்தம். உம் சிலுவையின் நிழலில் நான் இருப்பேன், உம் காயப்பட்ட கரங்களில் தஞ்சம் புகுவேன். உம் சிலுவையின் நிழலில் நான் இருப்பேன், உம் காயப்பட்ட கரங்களில் தஞ்சம் புகுவேன். நீர்தானையா, நீர்தானையா, நீர்தானே என்னோட சொந்தம். நீர்தானையா, நீர்தானையா, நீர்தானே என்னோட பந்தம். திக்கு திசை தெரியாமல் அலைந்தே, எல்லாம் இருந்தும் தனி மரமானே. திக்கு திசை தெரியாமல் அலைந்தே, எல்லாம் இருந்தும் தனி மரமானே. கோழி தன் பிள்ளைகளை கூட்டி சேர்த்தது, என்னை சேர்த்திட ஒரு நாதி இல்லையே. கோழி தன் பிள்ளைகளை கூட்டி சேர்த்தது, என்ன சேர்த்திட ஒரு நாதி இல்லையே. நீர்தானையா, நீர்தானையா, நீர்தானே என்னோட சொந்தம். நீர்தானையா, நீர்தானையா, நீர்தானே என்னோட பந்தம். சொந்த பந்தம் போதும் என்று நினைத்தே, நான் கன்னிக்கடலில் தான் விழுந்தே. சொந்த பந்தம் போதும் என்று நினைத்தே, நான் கன்னிக்கடலில் தான் விழுந்தே. காக்கைக்கு தன் பிள்ளை பொன் பிள்ளைதான், என்ன சொல்லிட ஒரு நாதி இல்லையே. காக்கைக்கு தன் பிள்ளை பொன் பிள்ளைதான், என்ன சொல்லிட ஒரு நாதி இல்லையே. நீர்தானையா, நீர்தானையா, நீர்தானே என்னோட சொந்தம். நீர்தானையா, நீர்தானையா, நீர்தானே என்னோட பந்தம்.
கண்களிலே கண்ணீர் வந்து அழுதே, என் கர்த்தர்கரம் போதும் என்று நினைத்தே. கண்களிலே கண்ணீர் வந்து அழுதே, என் கர்த்தர்கரம் போதும் என்று நினைத்தே. தாய் போலவே என்னை கட்டி அணைத்து, தந்தை போலவே என்னை தோளில் சுமந்தி. தாய் போலவே என்னை கட்டி அணைத்து, தந்தை போலவே என்னை தோளில் சுமந்தி. நீதானையா, நீதானையா, நீதானே என்னோட சொந்தம். நீதானையா, நீதானையா, நீதானே என்னோட பந்தம். உம் சிலுவையின் நிழலில் நான் இருப்பேன், உம் காயப்பட்ட கரங்களில் தஞ்சம் புகுவே. உம் சிலுவையின் நிழலில் நான் இருப்பேன், உம் காயப்பட்ட கரங்களில் தஞ்சம் புகுவே. நீதானையா, நீதானையா, நீதானே என்னோட சொந்தம். நீதானையா, நீதானையா, நீதானே என்னோட பந்தம்.